என்ோ உன் வாழ்க்கையில் கஷ்டமா உங்களுக்கு நோயா உங்களுக்கு கடல் பிரச்சனையா பொருளாதார நெருக்கடியா உலகம் உங்கள் உங்களை சோதனையால் சூழ்கிறதா எப்படி வெளியேறுவது என்று வழியை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா எப்படி நான் இதில் இருந்து மீளப் போகிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா இவ்வளவு பெரிய நஷ்டம் இவ்வளவு பெரிய தோல்வி இவ்வளவு பெரிய இழிவு யார் என்னை இதிலிருந்து மீட்க முடியும் நான் இனிமேல் உயிர் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன் என்ற தயக்கமா என்று கேள்வியா மரணத்தை தேடுவதற்கு கொண்டிருக்கிறீர்களா கொஞ்சம் பொறுத்து அல்லாஹுடைய தூதருடைய இந்த ஹதீசை மனதில் பதிய வையுங்கள் அல்லாஹுடைய தூதர் இவன் அப்பாசுக்கு சொன்னார்கள் எல்லா உடன் அவர்கள் சிறுவயதில் இருந்த போது அந்த அறிவுரை எமக்கும் தான் அல்லாஹுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் சொல்வதாக நடையுங்கள் யாரும் இந்த உலகத்திலே உள்ளவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே சோதனையிலிருந்து நீங்கியவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே கஷ்டங்களை சந்திக்காதவர்கள் அல்ல எல்லோரும் இந்த உலகத்திலே அவர் அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப சிரமத்திலும் கஷ்டத்திலும் தான் வாழ்கிறார்கள் இவ் நான் அபாஸை பார்த்து அல் சூலுல்லாஹ் அல்லாஹு அலிகுவ சொல்லப் சொன்னார்கள் யாகுலாம் சிறுவனே இனி வல்லி முக கலிமா உனக்கு சில வார்த்தைகளை கற்றுக்கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் ஃபதுல்லாஹ் எஃ ஃபதக் அல்லாஹுவை நீ பாதுகாற் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் எஹ் தஜிதுஹு துஜாஹக் அல்லாஹுவை நீ பாதுகாத்தால் அல்லாஹுடைய சட்டங்களை நீ பாதுகாத்தால் அல்லாஹ் விதித்த வரைமுறைகளை நீ பாதுகாத்தால் அல்லாஹுவை உனக்கு உதவி செய்யக்கூடியவனாக நீ பார்ப்பாய் இதாச அல் தஃபஸ் அல் എല്ലാ <laughs> കൊണ്ടാവുന്ന <laughs> வானத்தில் பூமியில் உள்ள எல்லாரும் உனக்கு ஒரு நன்மையை அழிக்க ஒன்று கூடினால் அல்லாஹ் நாடாமல் அந்த நன்மையை உனக்கு கொடுக்க முடியாது வானத்தில் பூமியில் உள்ள எல்லோரும் உனக்கு ஒரு தீமையை அழிக்க ஒன்று கூடினால் அல்லாஹ் நாடாத வரை அந்த தீமையை உன்னிடத்திலே கொண்டு வர முடியாது உங்களுடைய கடனை நீக்க முடியாது உங்களுடைய நோயை நீக்க முடியாது உங்களுடைய கவலையை நீக்க முடியாது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை நீக்க முடியாது ஒட்டுமொத்த உலகம் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் நாடாதவரே அல்லாஹுடைய நாட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் உலகமே தடுத்தாலும் அந்த உதவியை நீங்கள் அடைவதில் இருந்து அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தே தீருவான் ஏன் அவனல் காதிர் அவனால் கதிர் அவர் அவனுடைய ஆட்சலை எதுவும் மிஞ்சாது கவலையில் இருப்பவரை அல்லாஹுவை அழை பிரச்சனையில் இருப்பவரை அல்லாஹுவை அழையுங்கள் நோயில் இருப்பவர்களை அல்லாஹுவை அழையுங்கள் சிரமத்தில் இருப்பவர்களை அல்லாஹுவை அழையுங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தேவையாக இருந்தாலும் எது உங்களுக்கு வேண்டும் என்றாலும் ரப்பிடத்திலே கேளுங்கள் அவனுடைய ஆற்றலில் எதுவும் குறைந்து விடாது கேட்பதால் உலகத்தில் உள்ள எல்லோரும் ஒரு மைதானத்தில் ஒன்று சேர்ந்து ஒரே நேரத்தில் அல்லாஹ் இடத்தில் அவனுடைய தேவைகள் அனைத்தையும் கேட்டாலும் அல்லாஹ் அந்த தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றினாலும் கடலில் ஊசியை முக்கி நுழைத்தால் கடலின் நீரிலிருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைக்குமோ அந்த அளவு கூட அல்லாஹ் கஜானாவில் குறைந்து இருக்காது മീതാ നമ്പ്രീഫ് സിറ്റി തവിപ്പവൻ അഴിക്ക് പോലാ കട ഒരേ ഇറവൻ അല്ലവാ സ്രമങ്ങളെ നീക്കപവൻ உங்களுடைய கஷ்டங்களை நீக்குபவன் உங்களுடைய பிரச்சனைகளை நீக்குபவன் உங்களுடைய கடனை நீக்குபவன் உங்களுடைய நோயை நீக்குபவன் உங்களுடைய இழிவை நீக்குபவன் உங்களுக்கு கண்ணியத்தை தருபவன் மனிதர்கள் எல்லோரும் திட்டம் திட்டட்டும் உங்களை அழிப்பதற்கு அல்லா ஒருவன் உங்களோடு இருந்தால் இதுவும் செய்ய முடியாது உங்கள் கண்ணியத்தை பாழாக்குவதற்கு ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று சேரட்டும் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் வேறு யார் வேண்டும் முகமது ரசூல்லா சொல்லு அலிஹி வசல்லம் ஃபதைபியா உடன்படிக்கைக்கு சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தாமதமாகும் போது சொன்னார்கள் இவர்கள் என்னை புறக்கணித்தாலும் நீ என்னோடு இருக்கும் முறை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அல்லாஹுவின் மீது எப்போது நம்பிக்கை வைக்கப் போகிறோம் அந்த அல்லாஹுவை எப்போது அழைக்கப் போகிறோம் மூசா அழைத்தார் அலேஹி ஒரு நபி அழைத்தார்கள் சமூகம் சொன்னது மூசா எங்களை கைவிட்டு விட்டீர் முன்னால் கடல் பின்னால் அழிந்து விட்டோம் அல்லாவின் மீது உள்ள குதிரத்தின் நம்பிக்கை வைத்து சொன்னார்கள் என் ஆற்றலின் வார்த்தை பாருங்கள் இயற்கை அழிவை தர காத்துக்கொண்டிருந்தாலும் கொண்டிருந்தாலும் என் ரப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறது கல்லா ரப்பு என்னோடு இருக்கிறான் ீன் அவனுக்கு வழிகாட்டுவான் கையில் இருக்கக்கூடிய கம்பை கொண்ட கடலை அல்லாவுடைய குதிரத்தின் மீது ஆற்றல் வைத்திருந்ததால் இப்ராஹிம் நெருப்பு வீசப்பட போகிறது நெருப்பு சுற்றறித்து அழித்துவிடும் என்னோடு இருக்கிறான் நெருப்பை படைத்தவன் அவன்

அல்லாஹுடைய விதியிலிருந்து எதுவும் தனக்கு தீங்கழைத்து விடாது என்று அல்ல அலைகி கதர் அல்லாஹுடைய கதர் என்ற அல்லாவுடைய காதர் என்ற வார்த்தைக்கு கதர் என்ற அர்த்தம் இருக்கிறது என்று சொன்னோமா அல்லாவுடைய விதி அல்ல நோக்கி அதைத்தான் சொல்கிறார்கள் அல்லாவுடைய ஆற்றலின் மீது நம்பிக்கை இல்லாமல் என்று மொழிபெயர்த்தி விடக்கூடாது அல்லாஹ் தனக்கு தீய தீயதை அவனுடைய கதரில் இருந்து கொடுத்து விட மாட்டான் என்ற நம்பிக்கையில் அவர் சொல்கிறார் கோபத்தில்

அவருடைய அழைப்பை எல்லாம் செவிமடுத்தான் அந்த சோதனையிலிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து யூனுசை எல்லாம் பாதுகாத்தான் அல்லாஹுவை அழைத்ததால் அந்த அந்த இருள் சூழ்ந்த அந்த அந்த இடத்திலிருந்தும் அந்த மீன் வயிற்றிலிருந்தும் தன்னை வெளியே கொண்டு வருவான் என்று அல்லாஹுடைய ஆற்றலால் ஏன் மீனும் அவன் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் கடலும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் மலையும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் வானமும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் எதுவும் இந்த பூமியில் அவனுடைய இருந்து நீங்கியது அல்ல அல்லா அந்த சோதனையில் இருந்து யூனுசை பாதுகாத்தான் நச்செய்தி சொல்கிறான் அல்லாஹ் இப்படித்தான் அல்லாஹ் முக்மீன்களை பாதுகாப்பான் அழையுங்கள் என்னை எந்த இருள் சூழ்ந்தாலும் அழையுங்கள் என்னை எனக்கு முன்னால் பணியுங்கள் என்னிடத்தில் கேளுங்கள் நான் தருகிறேன் ஒவ்வொரு இரவும் முதல்வான்கல்ல இறங்கி வருகிறாள் என்னை அழைப்பவர்கள் உண்டா அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் என்று சொல்கிறான் யார் நஷ்டவாளிகள் ஏன் சோதனையில் இன்னும் இருக்கிறோம் யார் ஐயூவை குணப்படுத்தியது நோயிலிருந்து ஆண்டுகள் ஆண்டுகளாக अय्यूब மிகப்பெரிய நோயால் அவதிப்பட்டார் ஒரு நபி நோய் என்பது எல்லாருக்கும் பொதுவானது அல்லாஹ் யாரை நோயை கொண்டு சோதிக்க நாடுகிறானோ சோதிப்பான் இப்படி அல்லாஹ் வெளியாக்கினான் அன்னி மஸ்னயதுர் வ انت அர்ஹமூர் ரஹிமீன் அல்லவற் நோயிலே பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்னை குணப்படுத்தி என்று அழைத்தார் லஹு ஃபகஷஃப்னா மா பிஹி மினதுர் ஒரு எல்லையை கடந்து விட்டால் மரணம் என்று மருத்துவர் சொல்லிவிட்டால் அவ்வளவுதான் நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள் இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே எந்த நிலையையும் அல்லாஹ் மாற்றுவார் அவர் நாடினால் உலகத்திலே கொடிய நோய் கேன்சர் அதனுடைய நாலாவது தரத்தை நீங்கள் சென்றாலும் நம்பிக்கை இழக்காதீர்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் உங்கள் மரணத்தின் கடைசி முடிவு வரை அல்லாஹ் என் நோயை குணப்படுத்துவான் நம்பிக்கையில் அல்லாஹுவை அழைத்தால் சொன்னார்கள் நம்பிக்கையோடு அழையுங்கள் உறுதியோடு அழையுங்கள் என் ரப்பு குணப்படுத்துவான் வற்புறுத்துங்கள் அவனை என்னை குணப்படுத்து குணப்படுத்து என்று அவனை யாரும் விட முடியாது உங்களுடைய ரப்பு அவன்

அந்த நாட்டின் மந்திரியாக ஆக்கியவன் யார் முகம்மூல் எம்முடைய ரசூல் யாரின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள் யாரை அழைத்தார்கள் அல்லாஹ் அல்லாஹு கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள் மக்காவிலே உள்ளவரிடத்திலே முகம்மது ரசூல் இப்படி சோதிக்கப்படுகிறார் உங்களிடத்திலே அவர் பின்னால் காலத்திலே பல நூற்றாண்டுகள் கழித்து பல ஆயிரம் ஆண்டுகள் பல இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து இவரை பின்பற்றக்கூடிய மக்கள் லட்சோப லட்ச மில்லியன் மில்லியனாக உலகத்தின் பெரும் எண்ணிக்கை தொகை இவர்களை ரசூலாக ஏற்றுக்கொண்டு வாழும் என்று சொன்னால் அந்த மக்காவில் உள்ள யாராவது நம்பியிருப்பார்களா ரசூல்லா யாரை நம்பினார்கள் யாரை நம்பினார்கள் தாயிஃபிலு கஷ்டப்பட்டு மக்காவாதிகள் வாதிகள் புறக்கடிக்கிறார்கள் நோவி நோ கல்லை கொண்டு எரிந்து விரட்டி விடுகிறார்கள் சோதனையால் அகப்பட்டு எங்கே என்று தெரியாமல் வரும்போது ஜெய்தவர்கள் கேட்டார்கள் ரசூல் அல்லாஹ் விடத்திலே யார் ரசூல் அல்லாஹ் மக்காவில் உள்ளா மறுபடியும் நுழையப்போகிறீர்கள் உங்களை அவர்கள்தானே வெளியாக்கினார்கள் யாசைத் இன்னல்லாஹ் ஜ ஐலுன் லிமா தரா ஃபர்ஜன் ஒமஹரஜன் வ இன்னல்லாஹ நாசிருந்தினஹு அல்லாஹு அக்பர் இன்னல்லாஹ நாஸிரும் தீனஹு அவனுடைய தீனுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் வெற்றி அளிப்பார் இந்த நிலையை அல்லாஹ் மாற்றுவான் செய்தே ஹந்தகுடைய யுத்தம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து முறையிடுகிறார்கள் யா ரசூலுல்லாஹ் ஒரு பாறை எங்களால் உடைக்க முடியவில்லை பசி அவர்களை வாட்டுகிறது ரசூலுல்லாஹ் வயிற்றிலே கல்லை கொண்டிருக்கிறார்கள் இரண்டு கற்களை பசியால் மிக ஒரு ஆயுதம் கொடுக்கப்படுகிறது உடைப்பதற்காக பிஸ்மில்லாஹி அல்லாஹ் வாக்பர் என்று கூறி அழைத்து அடித்தார்கள் அந்த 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 கல்லை அந்த பாறையை போது சொன்னார்கள் அல்லாஹ் அக்பர் ஓ தி துமஃபா ஷாம் தேசத்துடைய சாதிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் இரண்டாவது முறை அடித்தார்கள் ஓ தீ துமஃபா சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் மூன்றாவது அடி அடித்தார்கள் எல்லாம் உடைந்தது சொன்னார்கள் சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் முனாஃபிக்குகள் சிரித்தார்கள் கல்லை கற்றிக் கொண்டு வயிற்றிலை பசியால் சுமந்து கொண்டு போரை எப்படி எதிர்நோக்க முடியும் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் இவர் எமன் தேசத்து ஃபாரிஸ் தேசத்து ஷாம் தேசத்துடைய ஆட்சிகள் ஒப்படைக்கப்படும் என்று சொல்கிறார் ஏல் கேலியாக இல்லையா என்று கேலி செய்தார்கள் சுஹாலஹ் ஹப்பா விபநாய அரத் அசூல் ஓடி வந்தார்கள் எங்களுக்கா அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா ஹப்பா இதற்கு முன்னால் உள்ள சமூகம் சோதிக்கப்பட்டிருக்கிறது அல்லாவுடைய ஒரு மனிதரை கொண்டு வருவார்கள் இரண்டாக பிளந்து விடுவார்கள் சொறிவார்கள் எலும்புகள் தோள்கள் சதைகள் தீர்ந்துவிடும் ஹப்பாப் அவர் அல்லாவுடைய தினில் விலக மாட்டார் வார்த்தைகளை அவனுடைய காரியங்களை முழுமையாக்கிய தீர்வான் ஹப்பாப்

இரு ஜியா சுராக்கா சுராக்காவை செல் உனக்கு கிஸ்லாவுடைய கவசங்கள் காப்புகள் உனக்கு அணிவிக்கப்படும் சாஹிப் பாரிஸ் பாரிசுடைய அரசன் கிஸ்ராவுடைய கவசங்களா கா காப்புகளா எனக்கு அணிய அணிவ அணிய வைக்கப்படும் நீங்கள் இவ்விரண்டு ஓடுகிறீர்கள் மதீனாவை நோக்கி அல்லாஹ் ஆட்சி காலத்தில் எங்கே சுரா வாக்கு உண்மையாகிவிட்டது கிருஷ்ணாவுடைய காப்புகளை அணிவித்தார்கள் அல்லாவின் மீது நம்பிக்கை வையுங்கள் நீங்கள் பயப்பட வேண்டாம் கவலை கொள்ள வேண்டாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் மும்மீன்களாக வாழ்ந்தால் நீங்கள் மும்மின்களாக வாழவில்லை என்றால் உயர்ந்தவர்கள் அல்ல எண்ணிக்கையில் கடல் நுரையளவு இருந்தாலும் என் சமூகத்தின் மீது உள்ள பயத்தை எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து அல்ல எடுத்து விடுவான் யார் பயப்படுகிறார்கள் யார் கண்ணியம் கொடுக்கிறார்கள் நமக்கு எதையும் செய்வதற்கு ஆற்றல் உள்ளவன் குழந்தைகள் இல்லாமல் என்று பலர் தவிக்கிறார்கள் எத்தனை ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை என்ற இழிவால் சிரமத்திலே வாடி அல்லாவின் மீது நம்பிக்கை இழக்கிறார்கள் யாரை அழைத்தார்கள் அல்லாஹ் வயதாகிவிட்டது என் மனைவி மலடியாகிவிட்டால் எப்படி எங்களுக்கு குழந்தை பிறக்கும் இருந்தாலும் எங்களுக்கு குழந்தையை கொடியா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தார் யாவை கேட்டாரியா அல்லாஹ் எப்படி கால கதாலிக் கால ரூ கலைன் அப்படித்தான் ஏற்படும் அல்லாவிற்கு அந்த காரியம் மரியம் கிழக்கு நோக்கி திரையை பிறகு அல்லாஹ் அனுப்பி சொன்னான் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறான் தூய்மையான குழந்தை என்று மரியம் கேட்டார்கள் எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும் என்னை யாரும் தொடவில்லை எந்த ஒரு தவறான செயலும் என்னிடத்தில் இல்லை கால கதாலி கால ரூன் அப்படித்தான் அல்லாஹ் நாடியதை செயல்படுத்துவது அவனுக்கு எளிது இப்ராஹிம் அலேஹுலாம் சாரா அவர்களுக்கு குழந்தை இல்லை அல்லாஹ் மலக்குகளை அனுப்பி நான் வீட்டுக்கு விருந்துக்காக உணவு வைக்கப்பட்ட போது அவர்கள் விலகி கொண்டார்கள் நீங்கள் பயப்படாதே நாங்கள் அல்லாவின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட மலக்குகள் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு குழந்தையை நற்செய்தியாக கொடுக்க வந்து அறிவுறுத்தி இருக்கிறான் நெஞ்சில் அடித்துக் கொண்டு முகத்தில் அடித்துக் கொண்டு ஓடி வந்தார்கள் சாரா எங்களுக்கு அதை கொடுக்க முடியும் நான் வயதாகிவிட்டேன் மறுதியாக மறுதியாக இருக்கும் நிலையில் குழந்தையை கொடுத்தவன் ஒரு நபி அழைத்தார் அல்லாகுவே எனக்கு குழந்தையை கொடு அல்லா என்று மரியமுக்கு குழந்தையை கொடுத்தவன் ஆண் துணை இல்லாமல் இப்ராஹிம் அலிக் இஸ்லாம் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தவன் அவன் நாடிய போது உங்களுக்கு குழந்தையை கொடுக்க ஆற்றல் இல்லாதவனா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் அவனை நாட வைப்பது அவனிடத்திலே வேண்டுவது கரமேந்துவது அழுகுவது தேவையை கேட்டு முறையிடுவது அல்லா மகிழ்ச்சி அடைகிறான் அப்படிப்பட்டவர்களை பார்த்து ஒன்று அல்லாஹ் கொடுப்பான் மறுப்பான் இல்லை என்று அல்லாஹ் மறுத்தால் உமக்கு நலவு அது நீ அறிய மாட்டாய் அல்லாஹ் அல்லாஹ் தாமதமாக கொடுத்தால் அல்லாஹ் தாமதப்படுத்துகிறான் ஒன்று கொடுப்பான் இல்லை என்றால் கொடுக்க மாட்டான் இல்லை என்று சொல்லுவான் அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு இல்லை என்று சொன்னால் எனக்கு நல்லது அது உங்களுக்கு நல்லது அது அல்லாஹ் நலவை முஃமின்களுக்கு எதையும் தர மாட்டான் அல்லா வானம் வானம் பூமியில் பூமியில் எதுவும் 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 அவனுக்கு அவனுக்கு தோல்வியை தர முடியாது அவனை தடுத்து விட முடியாது எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன் உங்களுடைய எதிரிகளின் மீதும் அவர் ஆற்றல் உள்ளவன் எதிரிகளுடைய உள்ளங்களின் மீதும் அவர் ஆற்றல் உள்ளவன் எல்லாவற்றினுடைய ஆற்றலும் அவனுடைய உச்சி எல்லாவற்றினுடைய உச்சியும் அவனுடைய கரத்தில் இருக்கிறது அல் கதிரவன் அல் காதிரவன் அல் அல்ல உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை கவலை நோய் எதுவாக இருந்தாலும் இரண்டு கேள்வியை கேளுங்க முதல் கேள்வி இந்த பிரச்சனையை இந்த சோதனையை இந்த குழப்பத்தை என் ரொம்ப அறிந்திருக்கிறானா இல்லையா அவனுக்கு இது தெரியுமா தெரியாதா அல்லாஹு அலீம் அல்லாஹ் அறிந்தவன் தான் இரண்டாவது கேள்வி இந்த பிரச்சனையை இந்த சோதனையை இந்த சிரமத்தை யார் நீக்க முடியும் அல்லாஹுவை தவிர அல்லாதை நீக்குவதற்கு ஆற்றல் உள்ளவனா அமாற்றல் உள்ளவன் அல்லாஹு கதீர் அல்லாஹு அலீம் அல்லாஹு கதீர் ஏன் கவலை அறிந்திருக்கிறான் உன் பிரச்சனையை இதை அவன்தான் நீக்க முடியும் வேறு யாரும் நீக்கிவிட முடியாது உலகமெல்லாம் சேர்ந்தாலும் நீக்க முடியாது என்றால் அவன் தான் நீக்க முடியும் என்றால் நீ யாரிடத்தில் வேண்டும் அவனிடத்தில் அவனிடத்தில் சொல்லிவிட்டாயா கூறினாயா முறையிட்டாயா அழுதாயா மண்டி டாயா பணிந்தாயா தான் நாம் இருக்கிறோம் இவர்கள் குடிந்தால் எம்மை பார்த்து கொலை செய்து விடுவார்கள் என்ற பயமா இவர்களுடைய ஆற்றல் எல்லாம் இருக்கிறது அவர்களுடைய பார்வை கீழே மூடியாது அவர்களால் எம்மை பார்ப்பதற்கு அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய கவலையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய சோதனையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய நோயில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய கடலில் நீங்கள் தனியே இல்லை உலகமெல்லாம் என்னை வெறுத்து வெறுத்துவிட்டது யாரும் எனக்கு உதவிக்கு இல்லையே இந்த உலகம் பொய் இந்த உலகம் ஏமாற்றக்கூடியது எல்லோரும் உங்களை ஒரு நாள் புறக்கணிப்பார்கள் யாரும் இல்லை என்று நிலை வரும் அப்போது உணர்ந்து கொள்வீர்கள் என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன் என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் இதை நீக்கக்கூடியவன் என்று அவனை அழைப்பீர்கள் அவனை அழைத்தால் அவன் உங்களோடு இருப்பான் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் அல்லாஹ் உங்களை அரவணைப்பான் எதுவாயினும் அல்லாஹுடத்திலே கேளுங்கள் திருமணமா அல்லாஹுடத்திலே கேளுங்கள் குடும்ப பிரச்சனையா அல்லாஹுவை அழையுங்கள் கதிர் கடனா நிறைவேற்ற வேண்டுமா கோடிகள் கடனா ஹுவேலாக்குள் இசையின் கதிர் எல்லாவற்றின் மீது ஆற்றல் உள்ளவன் அவன்தான் கொடுக்க முடியும் செல்வத்தை நாடி அவர்களுக்கு கொடுப்பான் உலகமே தர காக்கிறதா உலகமே உங்களை எதிர்க்கிறதா ஒல்லா ஹுவேலாக்குள் இசையின் கதிர் ஒரு மனிதன் சொர்க்கத்தில் நுழைந்து நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க வேண்டும் ஒரு மனிதன் தன்னுடைய சுமக்கக்கூடிய சுமையில் மிகப்பெரிய சுமை அவனுடைய பாவங்கள் அவனுடைய பாவங்களை அல்லாஹுடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுவிட முடியாது அல்லாஹுடைய அருளை கொண்டு மட்டும் அல்லாஹுடைய ஆற்றல் அதற்கு தேவை அவன் நாடினால் தான் மன்னிப்பான் அவன் நாடினால் தான் தண்டிப்பான் அவனுடைய ஆற்றல் இல்லாமல் அல்லாஹு ரபுல் அலமின் அந்த பாவங்களை மன்னிப்பதில்லை இப்ராஹிம் அலிஹலாம் அதனால் தான் அவன்தான் படைத்தான் அவன்தான் நேர்வழி காட்டுகிறான் அவன்தான் உணவளிக்கிறான் அவன்தான் பானம் புகட்டுகிறான் அவன்தான் நோயை ஏற்படுத்துகிறான் அவன்தான் குணப்படுத்துகிறான் அவன்தான் உயிர் உள்ளவருக்கு உயிர் கொடுக்கிறான் உயிரெடுக்கிறான் என்று அல்லாவுடைய ஆற்றலை குறித்து பேசி வரும்போது வசனத்தில் அந்த தீர்ப்பு நாளில் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆதரவு வைக்கிறேன் என்று அல்லாவுடைய ஆற்றலை பற்றி பேசி வரும்பொழுது சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொண்டவனாக இருக்கிறான் என்றால் அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் கொள்கிறான் என்பதற்கு அர்த்தம் அல்லாஹ் இந்த பாவத்தை அவனுடைய ரஹ்மத்தோடு மன்னிப்பான் என்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய குதிரத்தால் இந்த பாவங்களை நீக்குவான் அவன் நாடினால்தான் இந்த பாவங்களை மன்னிக்க முடியும் அவன் எனக்கு இரக்கம் காட்டுவான் என்ற இரண்டும் சேர்ந்தால்தான் அவன் நாடினால்தான் இந்த பாவங்களின் இடமிருந்து நீக்குவான் மறைப்பான் என்ற அவனுடைய ஆற்றல் மீது பணிவை வெளிப்படுத்தினால் தான் அதிகமான அநீதம் செய்து விட்டேன் இந்த பாவங்களை உன்னை தவிர யாரும் மன்னிக்க முடியாது فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم أني تبير يا رب أني كمدي هذا عند هذا قدرة تي أون كبلي بدر تمار رسول الله صلى الله عليه وسلم أبو بكر كتشنا أبو بكر رضي الله عنه بقول كتشنا رسول الله صلى الله عليه وسلم تقول لي حديث كتشنا قال من علم منكم أني ذو قدرة على مغفرة الذنوب الله كربدها يا رب ورغم قليل நான் தான் பாவங்களை மன்னிப்பதற்கு ஆற்றல் உள்ளவன் உள்ளவன் என்று அறிந்து என்னை அழைக்கிறாரோ உபாலிக்கு எனக்கு இணை வைக்காதவரை அவர்களை நான் மன்னிப்பேன் நான் அறிந்தவன் நான் ஆற்றல் உள்ளவன் என்பதை அறிந்து என்னிடத்திலே மன்னிப்பை தேடினாள் நாம் பலம் உள்ளவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நம் பலகீனமானவர்கள் அல்ல இம்மூடல்லாம் இருக்கிறான் அவனல் காதிர் எல்லாவற்றின் மீது ஆற்றல் உள்ளவன் என் மீதும் ஆற்றல் உள்ளவன் என் உடல் உறுப்புகளின் மீது ஆற்றல் உள்ளவன் அவனுடைய ஆற்றலால் தான் என் இதயம் துடிக்கிறது அவனுடைய ஆற்றலால் தான் என் நாவு அசைகிறது அவனுடைய ஆற்றலால் தான் என் மூளை சிந்திக்கிறது அவனுடைய ஆற்றலால் தான் என் கரங்கள் நகழ்கிறது அவனுடைய ஆற்றலால் தான் நான் உறங்குகிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் சிரிக்கிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் கவலை அடைகிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் அழுகிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் நடக்கிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் இந்த உலகத்திலே வாழ்கிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் மரணிப்பேன் அவனுடைய ஆற்றலால் தான் மர்ணித்ததற்கு பிறகு உயிர்படுத்திய அவனுடைய ஆற்றலால் தான் விசாரிக்கப்படுவேன் சொர்க்கம் பாவம் அதிகமாக இருந்தால் நரகம் என்று தீர்ப்பளிக்கப்படுவேன் அவனுடைய ஆற்றலால் தான் சொர்க்கம் நுழைவேன் அவனுடைய ஆற்றலால் தான் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவேன் அவனுடைய ஆற்றலால் தான் நாளை மறுமையில் அவனுடைய திருமுகத்தை என்னால் பார்க்க முடியும் அவனுடைய ஆற்றல் தான் என் நோயை நீக்க முடியும் அவனுடைய ஆற்றல் தான் என் கவலைகளை நீக்க முடியும் அவனுடைய ஆற்றல் தான் என் பிரச்சனைகளை நீக்க முடியும் என்ற நம்பிக்கை எந்த ஒரு உள்ளத்தில் ஆழமாக குடிகொள்கிறதோ அவன் ஒருவன் அவர்களுக்கு போதுமானவன் அறிந்து கொள்ளுங்கள் அல் காதிரை அறிந்து கொள்ளுங்கள் அல் முக்கிரை அறிந்து கொள்ளுங்கள் அழையுங்கள் அல் காதிர் அல் காதிர் என்று அல்லாஹுவை அழையுங்கள் எனக்கு ஆற்றலை கொடு என்னை பலப்படுத்து இந்த நோயிலிருந்து குணமாக்கு இந்த பிரச்சனையிலிருந்து குணமாக்கு என்று அல்லாஹுவை அழையுங்கள் எந்த சோதனையும் சோதனை அல்ல அல்லாஹ் உதவி செய்யும் வரை எந்த கவலையும் கவலை அல்ல அல்லாஹ் உதவி செய்யும் வரை அல்லாஹ் தடுத்து கொண்டால் நிறுத்தி கொண்டால் தன் உதவியை எம்முடைய பாவங்களால் எம்முடைய பிரச்சனை எம்முடைய அநீதத்தால் அல்லாஹுவை தவிர யாரும் எமக்கு உதவி செய்ய முடியாது அந்த தவிர யாரும் எமக்கு உதவி செய்ய முடியாது அல்லாஹ் இதை விளங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக அறிஞர்களுடைய கூற்றை கொண்டு முடிக்கிறேன் இந்த உலகத்தில் பலமான மனிதனாக நீ மாற வேண்டும் என்றால் அல்லாஹின் மீது நம்பிக்கை கொள் பலமுள்ள மனிதனாக நீ இருப்பாய் இந்த உலகத்திலே செல்வந்தவனாக நீ மாற வேண்டும் என்றால் உன் கரத்தில் இருப்பதை பற்றி படித்துக்கொள் அதை போதும் கொள் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததிலிருந்து நீ செல்வந்தவனாக இருப்பாய் இந்த உலகத்திலே சிறந்த கண்ணியமுள்ள மனிதனாக நீ வாழ வேண்டுமென்றால் அல்லாஹுவை அஞ்சிக்கொள் கண்ணியமுள்ள மனிதனாக அல்லாஹ் உன்னை ஆக்குவான் அல்லாஹு ரப்பூல் அலமின் அந்த தன்மைகளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக அல்லாஹுவை அறிந்து அவனுக்கு முன்னால் பணியக்கூடிய சுஜூதில் விழும்போது அந்த காதிர் அந்த ஆற்றல் உள்ளவனுக்கு முன்னால் விழும்போது அவனை உணர்ந்து விழக்கூடிய அவனை புரிந்து விழக்கூடிய இந்த ரூஹக்கு இந்த உயிருக்கு அவனுடைய பணிவை கற்றுக் கொடுத்து விழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் அலமின் கொடுப்பானாக சுபாட ரப்யல் அதீம் சுபான் அரப்பியு லா அல்லாஹுவே நீ பரிசுத்தமான உயர்ந்தவன் நீ பரிசுத்தமானவன் நீ புகழுக்குரியவன் நீ உயர்ந்தவன் நீ மகத்துவமிக்கவன் என்று அல்லாஹுவை அழைக்கும் போது அல் கதீர் என்ற தன்மையை நினையுங்கள் அல் காதிர் என்ற தன்மையை நினையுங்கள் அல் மொக்கொத்திர் என்ற தன்மையை நினையுங்கள் அல்லாஹ் அல்லாஹூர் அப்புல்லாலமின் நமக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக இந்த எல்மை அல்லாஹ் பலனுள்ள எல்மாக அல்லா ஆக்குவானாக அல்லாஹுமின் மீது அதிகம் நேசம் கொண்டு அவனை அதிகம் பயப்படக்கூடிய மனிதர்களில் ஒருவராக அல்லாஹூர் அப்புல்லாலமின் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் ஜசாக்க முல்லாஹ் ஹுஹைர் இந்த அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண் கொண் கொண்டமைக்கு இந்த கல்வியை தேடு தேடுவதற்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியதற்கு அல்லாஹ் இதனை சொர்க்க சொர்க்கம் இந்த இந்த செயலுக்குரிய கூலியாக அல்லாஹ் சொர்க்கத்தை உங்களுக்கு ஆக்கட்டும் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாக்கட்டும் അള്ളഹുഹുടത്തിലെ നാനും ദുആാളിൻ നിങ്ങളും ദു ചെയ്തു കൊള്ളുങ്ങൾ അല്ലാ എമ്മ പാതുക പോതുമായവൻ അല്ലാ എമ്മ ശ്രമങ്ങളെ നീക്കുവറു പോവൻ അക്കൂൽ കൗലി ഹാദാ അസ്തകുഫി അലി വലക്കും അസലാമലിക്കും വരഹമുല്ലാഹി വർക്ക്